ஆதி மனிதனாகவே இருந்திருக்கலாம். அறிவியல் வந்ததினால், ஆராய்ச்சிகளை தந்ததினால் கூடவே ஆபத்தும் வந்தது, அழிவினை தந்தது. ஆடம்பர உலகத்தில் அவசர பயணத்தில் மனிதநேயம் எங்கே போச்சு? சுயநல வாழ்க்கையில் சூட்சமம் அதிகமாச்சு, சூதுவாது நிறைஞ்சி போச்சு, அதில் கருணையெல்லாம் மறைஞ்சி போச்சு. கண்ணீரும் அதிகமாச்சு, அதற்கு காரணங்கள் கூடிப்போச்சு. கவலை நிறைந்த வாழ்க்கையில் கால்கள் கடவுளை தேடிப்போச்சு. உடலில் மட்டும் வாசனை, உள்ளத்தில் பல யோசனை, மற்றவர்களை அழிக்கவும் பழி தீர்க்கவும். இங்கே போலி முகங்கள் அதிகமாச்சு, போதாது போதாது என்ற அளவிற்கு ஆசைகளும் அதிகம். இதில் எங்கே கிடைக்கும் நிம்மதி? இதயத்தில் எதையுமே போதும் என்று நினைத்தால்தான் நிம்மதி தானாக நெஞ்சத்தை நிறைத்துவிடும், மற்றதை குறைத்துவிடும்.